இதுக்குள்ள ஏப்பட்ட பாம்பு பிடிச்சிருக்க முடியாது. இதுதான் பிளானு. இதில் வந்து ஏப்பட்ட விலங்குலாம் மயில் இந்த மாதிரிலாம் வாழ்றதுலாம் செம்மையாக நடக்கும். வணக்கம், நான் உங்கள் snake saga. சென்று ஒரு அருமையான ரெஸ்கியூ russell's viper கண்ணாடி பாம்பு பகலில் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறேன். ஒரு அதிசயம் தான் அது. அதுபோக வந்து இந்த இடத்த பார்த்தது அதை காட்டி மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அருமையான இடத்துல ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இடத்த நீங்களும் பாருங்கள். இந்த இடத்த பார்த்த உடனே நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும் ஆசைப்படுவீங்க. அந்தமாரி இடம் தான் இந்த இடம். எங்கன்னா நம்ம மதுரை அருகில் இருக்கிற ஒரு காலேஜ். அந்த காலேஜுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா காலேஜோட ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டு. அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான மரங்கள் வச்சு அவ்வளோ பசுமையாக அந்த இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்குள்ளே செக்யூரிட்டிக்குள்ளே கேட்டில் உள்ளே போன உடனே உள்ளே அந்த இடத்த பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ மரங்கள் வச்சு பராமரித்து, அதாவது இயற்கையோடு அவங்க வாழ்கிறாங்க. அந்த காலேஜு அப்படி தான் இருக்குது. ஒரு அருமையான ஒரு இடம் இது. ஸோ அந்த காலேஜுக்குள்ளே தான் பாம்பு வந்துருச்சு. நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ண வந்திருக்கிறோம். ஸோ அருமையான ரெஸ்கியூ. அந்த இடத்த நீங்களும் பாருங்கள். அந்த இடத்த நான் உள்ளே பயணிக்கும் போது நான் ஃபுல்லாக எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னா, ஒரு அடர்த்தியான ஒரு காடு பகுதிக்குள்ளே உள்ளே போனால் எப்படி இருக்கும், அதாவது வனப்பகுதிக்குள்ளே forest ஏரியாக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. அந்தமாரி ஃபீல் பண்ணேன் நான். ஸோ இன்னொன்று சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளே வண்டியை எடுத்துகிட்டு உள்ளே ட்ராவல் அப்புறம் போகும்போது இரண்டு பக்கம் இயற்கை காற்று, அந்த மரத்துக்கு இடையில உள்ளே புகுந்து உள்ளே போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்த நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. அதுபோல் வந்து நீங்களும் இது போல் உங்களுக்கு இடம் காலியான இடம் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து மரங்கள் நட்டு பராமரிங்க. ஏன்னா நம்மளுக்கு மரங்கள் தான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான காற்று தருது. அதனால் தயவுசெய்து மரங்கள் நட்டு பராமரித்து வளர்த்துவாங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் ஸோ ஒரு பெரிய சொத்தாக இருக்கும் இந்த மரங்கள் தான். ஸோ இந்த பதிவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அனைவருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஸோ அழகான ரெஸ்கியூ வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், ஒரு பயனுள்ள வீடியோ. இடம் சூப்பராக இடம், சூப்பராக செட் பண்ணிருக்காங்க இடத்தெல்லாம்.
ம். அப்புறம் சின்ன பிள்ளையில அந்த கல் ஊண்டது நான்.
இது பூரா அதிகம் வயல் உள்ளே இருக்கும், அதிகமாக
ஆ.
வயல் இருக்கும். இந்த இடத்த காமிங்க, எப்படி இடம் செம்மையாக இருக்கு. இதுதான் பிளானு. இதில் வந்து ஏப்பட்ட விலங்குலாம் மயில் இந்த மாதிரிலாம் வாழ்றதுலாம் செம்மையாக நடக்கும். இங்கே அதிகமாக குரங்கு இருக்குங்க,
ம். மான்லாம் இருக்கா?
மான் கிடையாது. ஏன்னா அதிகமாக ரெஸ்கியூ பண்ணியிருக்கோங்க, வந்து அதிகமாக வந்திருக்கோங்க.
ஆ.
ஏன்னா நல்ல பிளேஸ் இருக்குது, பாருங்க, சூப்பராக இருக்கு. ஒரு ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டு இந்த இடம் வந்து ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டு தான் நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ண போகிறோம். பார்க்குற எப்படி போகிறது, நம்ம ஒரு forest ஏரியாக்குள்ள போகிற மாதிரி இருக்குது.
ம்.
அருமையான பிளேஸ், சூப்பரான இடம். இன்னும் போய் எப்படி எப்படி செட் பண்ணிருக்காங்க சூப்பராக. எப்படி ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கும். அதில் என்ன பாவம் போட்டு இருக்கணும் சத்தம் என்ன செய்ய போகுது? அதெல்லாம் ஒன்றும் செய்ய கடிக்காத நைட்டு. நம்ம தொந்தரவு பண்ணாத போதும். நம்ம தொந்தரவு பண்ணால தான் குரங்கெல்லாம் கடிக்க ஆரம்பிக்குது. நம்ம தொந்தரவு பண்ணால் அமைதியாக இருந்துச்சுங்களே, அது வாட்டுக்கு அமைதியாக அது வாட்டுக்கு இருக்கும். சரி சரி சரி, பயப்படாத. சும்மா நான் ஃபோட்டோ எடுத்தேன், அவ்வளோதான். இங்கே போய் உட்காந்துருக்கேன் பாரு.
அந்த மயில் இருக்கு.
எங்கே இது வந்து சொன்ன வந்து மயில்.
இல்லை, அந்த
இது பறக்க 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 போது விட்டுரு, பார்த்து போட்டு போட்டோம்.
அதுதான் ஷார்ட், இந்த ஷார்ட் தான் இருக்கணும்.
ம் ஆயிடுச்சு. எங்கே இருக்குங்களா?
இந்த அந்த மோட்ரு கேப்பில் இருக்குது சார். அந்த இருக்குது பாருங்க சார். இந்த அந்த கேப்பில் நிற்கிது தெரியுதா? இந்த மோட்ரு கீழே பாருங்க.
ஆஹா செம்ம ஒரு russell's viper. நம்ம கண்ணாடி பாம்பு தான் ரெஸ்கியூ பண்ண போகிறோம். முதல் முறையாக வந்து பகல் நேரத்தில் நம்ம வந்து ஒரு கண்ணாடி விரியன் பாம்பு ரெஸ்கியூ பண்ணுறோம்.
திறந்துட்டு பார்க்குறேன், டக்குன்னு
ஸோ எப்போயுமே வந்து நம்ம இந்த டயத்தில் வந்து அதிகமாக வந்து சாரை பாம்பு தான் அதிகமாக ரெஸ்கியூ பண்ணுவோம். ஸோ இது ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு, ரெஸ்கியூ பண்ணிடலாம். சரி, நான் கொஞ்சம் ஒதுக்கிங்க, நான் கொஞ்சம் விலைக்குங்க, ரெஸ்கியூ பண்ணிக்கலாம்.
அதுக்கு தான் சார் மோட்ரு போட வந்தேன். மோட்ரு சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்சு அங்கே இருக்குது. இங்கே வந்து தண்ணி ஊற்றிட்டு அங்கே போய் மோட்ரு போடணும். தண்ணி ஊற்றணுமா?
சரிங்களா? சரி, நல்லா ஒரு russell's viper மூவ் ஆகுது பாம்பு.
ம்.
கீழே பொந்துக்கா பார்த்துக்குவோம். ஸோ விஷப்பாம்பு இருக்கிற இடத்துல வந்து நம்ம கையால் தொடக்கூடாது எதுவுமே, ஏன்னா அது தாவி கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறது. அது நல்லா சூட்டிக்கா இருக்கு பாம்பு.
ஐயோ சாப்பிட்டுன்னு நினைக்கிறேன் சார். அதான் சார் வேகமாகவே ஓடலை, மெதுவாக தான் போய் உட்காந்து அப்படியே நிற்கிது.
இல்லை, இந்த பாம்பு அப்படி தான் இருக்கும், தாவி கடிக்கும் அப்படி தான்.
ஒரு அசைவு கூட இல்லை.
அதை பார்க்க அப்படி தான் இருக்கும், மெதுவாக மெதுவாக போகிற மாதிரியே இருக்கும் பாம்பு. அப்படியே வாங்கிட்டு காமிக்கிறேன். ஒரு பாம்பு லைட்டை ஜூம் பண்ணி காமிச்சிட்டு பாம்பு எடுக்கும் தனியாக கரெக்டாக கொஞ்சம் பின்னாடி போய்க்கோ. நீங்கள் நல்லா சூட்டிக்கா இருக்கு இப்போ.
எங்கே இருந்து இருக்கிற?
இல்லை, அங்கிட்டு தான் எடுக்க போகிறேன், அங்கிட்டு தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இங்கிட்டு போக முடியாது.
தோட்ட காட்டம் நல்ல பாம்பு தான். கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி
கண்ணாடி.
நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸ் தாவி தாவி கடிக்க ஆரம்பிக்கும். சரி, நீங்கள் அமைதியா இல்லை. நைட்டில் வந்துருக்கோம், இப்போ சாப்பிடல எதுவுமே. நைட்டில் வந்துருக்கோம், இப்போ நீங்கள் கவனிச்சிருக்கீங்க. இப்போ அது போகிறது இப்போ ஒன் சைடு தான் போகுதா பாம்பு?
ம்.
ஸோ இதுதான் ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு, russell's viper, அதாவது கண்ணாடி விரியன். இந்த பாம்பு வந்து மலைப்பாம்பு நினச்சி நிறையா பேர் வந்து கையால் பிடிச்சி கடி வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப சேதப்பட்டவங்க நிறையா பேர் இருக்காங்க அந்த பாம்புனால. ஏன்னா அந்த பாம்பு வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து அதிகபட்சம் வந்து பாம்பு வந்து கையால் தொடவே கூடாது. நான் எப்பயுமே யூஸ் பண்ணுற பேக். ஸோ இந்த பேக் வச்சு நம்ம எவ்வளோ பாம்பு பிடிச்சிருக்கோம். இன்னொன்று அந்த பாம்பு நல்லா தெரியும், இதுக்குள்ள எவ்வளோ பாம்பு பிடிச்சிருக்க முடியாது. Rescue super.